நம்ம இன்னைக்கு ஹிந்தியில் days of the week in Hindi வந்து பார்க்க போகிறோம். இதை வந்து ஹிந்தியில் தினோं கே நாம் அப்படின்னு சொல்லுவாங்க. தினம் அப்படின்னா வார நாட்கள், கே அதனுடைய, நாம்னா வந்து பெயர்கள் அப்படின்னு அர்த்தம். வாங்க பார்க்கலாம். சண்டே அப்படின்னா ரவிவார், திங் ஞாயிற்றுக்கிழமை. மண்டே அப்படின்னா திங்கட்கிழமை, சோம்வார். டியூஸ்டே செவ்வாய்க்கிழமை, மங்கள்வார். வெனஸ்டே புதன்கிழமை, புத்வார். தேர்ஸ்டே வியாழக்கிழமை, குருவார். ஃப்ரைடே வெள்ளிக்கிழமை, சுக்ரவார். சாட்டர்டே சனிக்கிழமை, சனிவார். இதை பற்றி ஒவ்வொன்றும் இந்த எழுத்துக்கள்லாம் வந்து எப்படி சேர்ந்து ஒலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை வந்து விரிவாக பார்க்கலாம். இதுதான் வாரத்தின் நாட்கள். ரவிவார், சோம்வார், மங்கள்வார், புத்வார், குருவார், சுக்ரவார், சனிவார். இதை டீட்டெயிலாக பார்க்கணுன்னா இதுக்கு மேலே பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ரவிவார், நம்ம ஒவ்வொரு எழுத்தையும் வந்து பிரித்து எழுதியிருக்கோம். அப்புறம் அதோட மாத்திராலாம் என்னென்ன மாத்திரா சேர்ந்துருக்கு அப்படின்ட்டு வந்து பார்க்கலாம். ரவிவார், இது வந்து ரா கூட்டல், இது வந்து வா ப்ளஸ் இ மாத்ரா, அதனால இது வந்து வி. இது வா ப்ளஸ் ஆ மாத்ரா, ஆ மாத்ரா கூட சேர்ந்து ஒழிச்சிருக்கிறதுனால இது வந்து வா, இது வந்து ரா. எப்பயுமே ஹிந்தியில் வந்து கடைசியில் வந்து வர எழுத்துக்கள் மாத்திரா எதுவுமே இல்லைன்னா அதை வந்து நம்ம புள்ளி வச்ச எழுத்தாக கன்சிடர் பண்ணி தான் படிப்போம். அதனால இது ரா, இது வா ப்ளஸ் இ வி, வா ப்ளஸ் ஆ மாத்ரா வா, இது வந்து இர், ரவிவார். வந்து சோம்வார், இது வந்து சா ப்ளஸ் இது வந்து ஓ மாத்ரா, அதனால சோ, இது வந்து மா, இது வந்து வா ப்ளஸ் ஆ மாத்ரா ப்ளஸ் ரா. அதே மாதிரி தான் கடைசியில் வந்திருக்கு, எந்த வித மாத்திரமும் வரல, அதனால இது வந்து புள்ளி வச்ச எழுத்து. சோம்வார், சோம்வார்னா திங்கக்கிழமை. அடுத்தது வந்து மங்கள்வார். இது மங்கள்வார்க்கு மா ப்ளஸ் இங், இது வந்து நம்ம அந்த பஞ்சவர்க் பார்த்தோம்ல, இப்போ காவர்க், சாவர்க், தாவர்க், டாவர்க், அது பார்க்கும்போது இது கா வரிசையில் வருது. அதாவது இந்த இந்த எழுத்துக்கு மேலே இந்த புள்ளி வந்து வந்திருக்கு. பக்கத்தில் என்ன வரிசை வருது அப்படின்ட்டு பார்க்கணும். இது கா வரிசையில் வருது. கா வரிசையில் வந்தால் இந்த புள்ளியை வந்து நம்ம இங்குன்னு சொல்லுவோம் அப்படின்ட்டு வந்து பார்த்துருக்கோம்ல. அதாவது பிந்து லெட்டர்ஸில் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்கள்.
மா இங் கா, இது வந்து லா, இது வந்து வா, இது வந்து ரா. இப்போது இப்போ நம்ம வந்து திங்கள் கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இது வந்து செவ்வாய் கிழமை, வார்னா கிழமை, செவ்வாய் அப்படிங்கிறதுனால மா இங் கா, இது வந்து லா தான், மாத்திரை எதுவுமே இல்லை. அதனால இதை வந்து நம்ம புள்ளி வச்ச எழுத்தாக கன்சிடர் பண்ணிக்கிறோம். மங்கள் வார், செவ்வாய் கிழமை. இது பாருங்க, இது வந்து சா ப்ளஸ் ஓ மாத்திரா சோ, இது வந்து மாதா, இது வந்து வார். அப்போது இதுலேயும் மாத்திரா எதுவுமே வரல, அதனால் இதையும் நம்ம புள்ளி வச்ச எழுத்தா நினச்சி சோம்வார் அப்படின்னு படிக்கிறோம். இது வந்து ஆர். இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ர வி வந்துருச்சு, அதனால மாத்திரா வந்திருக்கு, அதனால ரவி வார் அப்படியே. இங்கே வந்து மா வந்திருக்கு, இது அதை நம்ம வந்து கடைசியில் வந்திருக்கிறதுனால புள்ளி வச்ச எழுத்தா கன்சிடர் பண்ணுறோம். திங்கள் கிழமை, அதுதான் சோம் வார். செவ்வாய் கிழமை மங்கள் வார். இது புத்வார், புதன்கிழமை. இது வந்து பா ப்ளஸ் ஊ மாத்ரா பூ, இது வந்து த லெட்டர் த, அதனால புத், புத் வா, வா ப்ளஸ் ஆ மாத்ரா வா, இது வந்து ரா, புத்வார் புதன்கிழமை. அடுத்தது வந்து குருவார், கா ப்ளஸ் ஊ மாத்ரா கு, இது வந்து ரா ப்ளஸ் ஊ மாத்ரா. நம்ம வந்து இந்த ராக்கு மட்டும் நம்ம கீழே போட மாட்டோம், இங்கே மேலே தான் போடுவோம். ஊ மாத்திரா வந்தால் இங்கே தான் போடுவோன்ட்டு ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். அதனால ரு வா ப்ளஸ் இது வந்து ரா கடைசியில் வந்திருக்கிறதுனால வார். இது பாருங்க, ரூ வந்திருக்கா, ஏதோ ஒரு மாத்திராவோட சேர்ந்து வந்திருக்கிறதுனால இதை நம்ம வந்து குரு அப்படின்னு சொல்கிறோம். இங்கே வந்து எங்கள் லா மட்டும்தான் வந்திருக்கு, அதனால நம்ம இங்கே வந்து மாத்திரை எதுவுமே வரல, அதனால புள்ளி வச்ச எழுத்தை கன்சிடர் பண்ணி மங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இங்கே மாத்திரை வந்திருக்கிறதுனால குருவார் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது வந்து சுக்ரவார். இது வந்து ஷா ப்ளஸ் ஊ மாத்ரா ஷு. இது நம்ம வந்து ரீஃப்ரா ரீஃப்ரா பதின்ரா அப்படின்ட்டு வந்து லெசன் தேர்ட்டி ஒன் ஹிந்தியில் வந்து பார்த்துருந்தோம். இது வந்து இக்கு, இது வந்து ர க்ர அப்படின்னு சொல்லுவோம். க்ர அப்போ ஷு இக்ர வா இர், இதுவே மாத்திரால தான் வந்திருக்கு, அதனால இதுலேயும் நம்ம வந்து சுக்ர, அவ்வளோதான், சுக்ர வார்.
வெள்ளிக்கிழமை. இது சனிவார். சனிவார்னா சனிக்கிழமை. இது வந்து லெட்டர் ஷா. இது நா ப்ளஸ் இ மாத்ரா நீ. இது வா ப்ளஸ் ஆ மாத்ரா கூட சேர்ந்து வந்திருக்கு. இது வந்து ரா மாத்ரா எதுவும் இல்லாதனால வார். இது வந்து மாத்ராவோட வந்து ஈ மாத்ராவோட சேர்ந்து வந்திருக்கு, அதனால அது வந்து அப்படியே வச்சுருக்குறோம் சனிவார். அவ்வளோதான், வீடியோ ஃபுல்லாக பார்த்தாச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.